எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. TNPSC group 4 எக்ஸாமினேஷனுக்காக NSW தரப்புலேருந்து ஸ்பெஷலாக ஒரு மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். குரூப் 4 எக்ஸாமினேஷன் எழுத போகிற ஒவ்வொருவர் கையிலையும் இந்த மெட்டீரியல் இருக்கணும் அப்படின்னு பர்சனலாக ஆசைப்பட்றோம். ஏன் அப்படின்னா இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு மெட்டீரியல். குரூப் 4 சிலபஸ்லேருந்து சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து இம்பார்ட்டண்ட் என்னென்ன, பிவைக்கு என்னென்ன, இப்படி செலக்டடாக ஒரு 2000 கொஷின் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2000 கொஷின் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். அதுதான், அதாவது நம்ம படிச்சிட்டோம் படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? இப்போ நம்ம புக்கில் பார்க்குறோம், எல்லாமே ஓகே. ஆனால் கடைசி இந்த 30 நாள், ஓகேங்களா, நம்ம ஒரு வருஷம் படிச்சிருக்கலாம், 2 வருஷம் படிச்சிருக்கலாம், ஓகே, டியூரேஷன் எவ்வளோ வேணால் இருக்கலாம். ஆனால் கடைசி இந்த 30 நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு செகண்டும் அவ்வளோ வேல்யூபிளாக யூஸ் பண்ணணும். நம்ம இந்த அவைலபிள் டியூரேஷனை வேல்யூபிளாக மாற்றணும். அப்படிங்கிறப்போ இது போல் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எங்கள் மெட்டீரியல்ஸ்னு சொல்கிறேன் ஜென்ரலாகவே. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம உட்காந்து ஸ்கூல் புக்ஸ் நம்ம வந்து திருப்பி பார்க்குறது, இப்போது ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா அது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ ஒரு 40 பக்கம் இருக்குது அப்படின்னா அது இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது 10 20 பாயிண்ட் தான். அதை நம்ம வந்து திருப்பி திருப்பி பார்த்து படிக்கிறதுக்கெலாம் இப்போதைக்கு டைம் ரொம்ப குறைவாக இருக்குங்க, சரிங்களா? ஸோ அதுவே இந்த மெட்டீரியல் இருக்குன்னா என்ன ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படி ஒரு பக்கம் இப்போது நம்ம வந்து ஒரு 20 பக்கம் அப்படியே டக் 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 டக்குன்னு ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறோம், படிக்கிறோம், ஓகே, ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறோம், ஓகே. பட் இது போல் நேரங்களில் நம்ம மெட்டீரியல் இருக்குதா, 2000 கொஸ்டினா இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கிறாங்களா, அப்போ இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுப்போம். அதை நமக்கு வருதா இல்லையோ, பட் இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக இருக்கிற கொஷினே பார்க்கும் பொழுது, ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி கொஷின் இருக்கும் பொழுது, ஸோ பிவைக்கு கொஷின் இருக்கும் பொழுது நம்ம பார்த்து வைக்கிறது நல்லது தானே. நம்ம படிச்சிட்டோன்னு சொல்கிறோம், சரி ஓகே. இப்போ இந்த மெட்டீரியல் கொடுக்குறோம், பார்க்குறோம், இந்த 2000 கொஷின் உங்களுக்கு தெரியுதான்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ரிவைஸ் பண்ணுறக்கூடிய நேரம், ஃபுல் டெஸ்ட் போடக்கூடிய நேரம். ஸோ NSW தரப்புலேருந்து உங்களுக்கு 10 ஃபயர் செட் தருவாங்க, 10 ஃபுல் டெஸ்ட். அந்த ஃபுல் டெஸ்ட்டை போட்டு பாருங்கள், 200க்கு எவ்வளோ மார்க் எடுக்க முடியுதுன்னு போட்டு பாருங்கள். நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொன்னால் மட்டும் போதாது, நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், எவ்வளோ மார்க் வருதுன்னு பாருங்கள். அந்த 10 செட்டும் உங்களுக்கு இலவசமாக தந்துடுறோம், இந்த மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு மட்டும், ரைட்டுங்களா? அந்த 499ல் இந்த டிரைவ் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிடுது. அதாவது இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு அட்மினாவோ சேனல்லேருந்து பேசலை, என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்ன சொல்வேன்னு பர்சனலாக என்ன சொல்லணும், இது என்னுடைய ஒரு பர்சனல் இது தான். ஏற்றுக்கலாம் ஏற்றுக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு 30 நாள் வந்து நம்ம என்னென்ன இம்பார்ட்டண்ட்டோ எல்லாம் பார்க்க வேண்டிய நேரங்க. ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க, இப்போ மெட்டீரியல் ஒரு பக்கம் எடுக்கிறோம், அழகாக 30 பாயிண்ட் ரைட் ஓகே, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு 30 பாயிண்ட் ரைட் ஓகே, 30 ஓகேவா? ஸோ உங்களுக்கு நீங்கள் திருப்பி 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 பார்த்துட்டு இருக்கணும், திருப்பி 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 படிக்கணும்.
சரிங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்கி படிங்க. அமௌண்ட்டு பார்க்காதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இப்போ 493 ரூபா போட்டிருக்கோம், அமௌண்ட்டு பார்க்காதீங்க. வெறும் 30 நாள் தாங்க இருக்குது. எப்படி இந்த வர இருக்கிற எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போகிற வழியை பாருங்கள். சரிங்களா? திரும்பி அடுத்த எக்ஸாமினேஷனே போகிறோம், அடுத்து என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி வேண்டாம். வர இருக்கிற எக்ஸாமினேஷனை நீங்கள் நீட்டாக கிளியர் பண்ணிடணும், அதுதான் நாங்கள் ஆசைப்படுறோம். சரிங்களா? ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறோம், எல்லாமே ஓகே தான். ஆனால் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்கூல் புக்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல், சார் நான் ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டேன், கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. சரிங்களா? மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. படிச்சிட்டிங்களான்னு சொன்னால் மட்டும் போதாது, படிச்சிட்டோமான்னு உண்மையாலுமே படிச்சிட்டோமான்னு சொல்லி பாருங்கள். டெஸ்ட்டு கொடுப்போம், டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். சார் நான் படிச்சுட்ருக்கேன், நீங்களும் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் படிக்கும்போது சைடு பை சைடு நீங்கள் டைம் இருக்கும்போது அவ்வளோ, அப்போ ஒரு நிமிஷம் இருக்குது, ஒரு 5 நிமிஷம் இருக்குது, பிரேக் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 30 நாள் தான் இருக்குது. அதே போல் நான் ஒன்றுமே படிக்கல சார், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வாங்கணும். ஏன்னா ஒன்றுமே படிக்காமல் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏதாவது படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதலாம். அது என்னோட ஒரு கான்செப்ட். ஒன்றுமே தெரியாமல் எழுதுறதுக்கு இது ஒன்று படித்து ஏதாவது அது ரிலேட்டட் படிச்சுட்டு போகலாம். இந்த மெட்டீரியல் மட்டும் படித்தா நம்ம கிளியர் பண்ணிடலாமா? எப்படி இந்த மெட்டீரியல் மட்டும் படித்தா கிளியர் பண்ணிடலாம்? இது இம்பார்ட்டண்ட்டாக செலக்டடாக இந்த மெட்டீரியல் மட்டும் படித்தா கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய தப்பாக தான் நான் பார்க்குறேன். அப்போ அதனால தான் அந்த வார்த்தை எங்கேயுமே யூஸ் பண்ணுறது. இதை மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலான்னா எப்படி? அது ஒரு அந்த கேள்வியே என்னை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு எப்படின்னு தெரியல. அது I won't accept that. இது மட்டும் படித்தால் கிளியர் பண்ணிடலாம், அது எப்படிங்க இது மட்டும் படித்தா கிளியர் பண்ணிடலாம்? கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ் நமக்கு தேவை, ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் நமக்கு தேவை, நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? நான் சும்மா சொல்கிறேன், ஜென்ரலாக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க இது மட்டும் படித்தா, நான் சொல்லிடுவேன் இல்லைங்க இது மட்டும் அவங்க வாங்குறாங்க வாங்கலை அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நம்ம என்றைக்குமே ஹானஸ்ட்டாக இருக்கணும், ஜென்யூனாக இருக்கணும், அதுதான் நமக்கு. அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இது மட்டும் படித்தா போதுங்க, இதை மட்டும் வச்சு அப்படி பொக்கிஷமாக உட்காந்து. இப்போ நேற்று கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஒரு மேம், சார் நான் இதை மட்டும் தான் வந்து பிளைண்டாக பிலீவ் பண்ண போகிறேன் நான் சொன்னாங்க. நான் சொன்னேன் பிலீவ் your self, இதை மட்டும் படிக்க போகிறேன், இதை மட்டும் படித்தா எப்படி? இல்லை சார் இது மட்டும் படித்தா இல்லை சார், இது இல்லைங்க மேம், நீங்கள் நல்லா 30 நாள் இருக்குங்களா, 30 நாள் அழகாக ஸ்டடி பிளான் போட்டு இதை படிங்க, அதுதான் நான் சொன்னேன். நம்ம என்றைக்குமே உண்மையாக இருக்கணுங்க. அந்த உண்மை தாங்க நம்மளுக்கு காப்பாற்றும். சரி, காசு பணத்துக்காகலாம் கிடையாது. செலக்டடாக 2000 கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். அதாவது இப்போ எக்ஸாமுக்கு ஒரு 4 வாரம் இருக்குது. இப்போ உட்காந்து எல்லாமே உட்காந்து படிக்க முடியுமா? ஸ்கூல் புக்கெலாம் வச்சுட்டுலாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியுமா? எதுவுமே தெரியாமல் எழுதுறதுக்கு இந்த மெட்டீரியல் உட்காந்து இது ஏதாவது ஒன்று உட்காந்து படித்து எழுதலாம். ஒரு 30 நாள் ஸ்டடி பிளான் போட்டுக்கோங்க. அந்த ஸ்டடி பிளானுமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். டெஸ்ட்டு சீரிஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த 30 நாள் உங்களுடைய பெஸ்ட்டு கொடுங்க, அவ்வளோதான்.
இந்த மெட்டீரியலை வாங்கி அந்த 2000 கொஷின் நல்லா படிச்சுக்கோங்க. நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க முக்கியமாக வாங்கிக்கோங்க. உண்மையாலுமே இந்த 2000 கொஷினில் ஒன்று கூட தெரியாது, அது எல்லாமே தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. ரைட்டுங்களா? ஒன்று கூட தெரியாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ரைட்டுங்களா? அதனால் நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்தோங்க. என்னுடைய பெஸ்ட்டை கொடுத்து இந்த மார்க் வந்துச்சு, நல்ல மார்க் வந்துச்சு, ஓகே. அது இப்படி தான் இருக்கணும். ரைட்டுங்களா? உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களாங்க? ஸோ தேங்க்யூங்க, thank you so much. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வாங்கிக்கோங்க. All the best.